இனிதாய் இந்த நாள் உங்களுக்கு இருக்கட்டும். அரசருடைய இரண்டாவது புத்தகத்திலே தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
இதோ நெருப்பு தேரில் எலியா விண்ணகத்துக்கு சென்றார். அரசர்கள் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 1, மேலும் 6 முதல் 14 முடிய. ஆண்டவர் எலியாவை சுழற்காற்றில் விண்ணுக்கு எடுத்துக்கொள்ள இருந்தபோது எலியாவும் எலிசாவும் கில்கிலாலிருந்து புறப்பட்டு சென்றனர். மீண்டும் எலியா எலிசாவை நோக்கி, ஆண்டவர் என்னை யோர்தானுக்கு அனுப்பியுள்ளார், எனவே நீ இங்கேயே தங்கியிரு என்றார். அதற்கு அவர், வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, உம் உயிர் மேலும் ஆணை, நான் உம்மை விட்டு பிரிய மாட்டேன் என்றார். ஆகவே அவர்கள் இருவரும் தொடர்ந்து பயணம் செய்தனர். அவர்கள் யோர்தான் நதிக்கரையை அடைந்து அங்கே நின்றனர். அவர்களை பின்தொடர்ந்து சென்ற இறைவாக்கின குழுவினர் 50 பேரும் சற்று தொலைவில் நின்று கொண்டிருந்தனர். அப்பொழுது எலியா தன் போர்வையை எடுத்து சுருட்டி அதை கொண்டு நீரை அடித்தார். தண்ணீர் இருபுறமும் பிரிந்து கொள்ள இருவரும் உலர்ந்த தரை மீது நடந்து நதியை கடந்தனர். அவர்கள் அக்கரைக்கு சென்றவுடன் எலியா எலிசாவை நோக்கி, உன்னிடமிருந்து எடுத்துக்கொள்ளப்படும் முன் நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல் என்று கேட்டார். அதற்கு எலிசா, உமது ஆவி என் மீது இரு மடங்காக இருப்பதாக என்றார். எலியா அவரை நோக்கி, நீ கேட்பது கடினமான காரியம். உன்னிடமிருந்து நான் எடுத்துக்கொள்ளப்படும் போது நீ என்னை காண்பாயாகில் அது உனக்கு கிடைக்கும், இல்லையெனில் கிடைக்காது என்றார். இவர்கள் இவ்வாறு உரையாடி கொண்டு வழி நடந்து செல்கையில், இதோ நெருப்பு தேரும் நெருப்பு குதிரைகளும் திடீரென நடுவே வந்து அவர்களை பிரித்தன. எலியா சுழற்காற்றில் விண்ணகத்துக்கு சென்றார். எலிசா அதைக் கண்டு, என் தந்தாய், என் தந்தாய், இஸ்ரேலின் தேரே, அந்த தேரின் பாகனே என்று கதறினார். அதற்கு மேல் அவரால் கரை காண முடியவில்லை. எனவே அவர் தம் உடைகளை பிடித்து இரண்டாக கிழித்து கொண்டார். மேலும் அவர் எலியாவிடமிருந்து விழுந்து போர்வையை எடுத்துக்கொண்டு திரும்பி சென்று யோர்தான் கரையில் நின்றார். பின்பு அவர், எலியாவின் கடவுளாகிய ஆண்டவர் எங்கே இருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டே எலியாவிடமிருந்து விழுந்த போர்வையினால் தண்ணீரை அடித்தார். அப்படி அடித்தவுடன் தண்ணீர் இரண்டாக பிரிய எலிசா கரைக்கு சென்றார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் 31. ஆண்டவரை நம்புவோரே, உள்ளத்தில் உறுதி கொண்டிருங்கள்.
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 உமக்கு அஞ்சி நடப்போர்க்கு நீ வைத்திருக்கும் நன்மை எத்துணை பெரியது. உம்மிடம் அடைக்கலம் புகுவோருக்கு மானிடர் முன்னிலையில் நீ செய்யும் நன்மை எத்துணை மிகுதி.
ஆண்டவரை நம்புவோரே, உள்ளத்தில் உறுதி கொண்டிருங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரை, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி 6வது பிரிவு 6இலே முதல் 6 வாக்குகளும் அதனைத் தொடர்ந்து 16-இலிருந்து 18 முடிய. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடரை நோக்கி கூறியது: மக்கள் பார்க்க வேண்டுமென்று அவர்கள் முன் உங்களது அறச்செயல்களை செய்யாதீர்கள். இதை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாய் இருங்கள். இல்லையென்றால் உங்களது விண்ணக தந்தையிடமிருந்து உங்களுக்கு கைமாறு கிடைக்காது. நீங்கள் தர்மம் செய்யும் போது உங்களை பற்றி தம்பட்டம் அடிக்காதீர்கள். வெளிவேடக்காரர் மக்கள் புகழ வேண்டுமென்று தொழுகை கூடங்களிலும் சந்துகளிலும் நின்று அவ்வாறு செய்வர். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கின்றேன். நீங்கள் தர்மம் செய்யும் போது உங்களது வலது கை செய்வது இடது கைக்கு தெரியாதிருக்கட்டும். அப்பொழுது நீங்கள் செய்யும் தர்மம் மறைவாய் இருக்கும். மறைவாய் உள்ளதை காணும் உங்களது தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது வெளிவேடக்காரரைப் போல் இருக்க வேண்டாம். அவர்கள் தொழுகை கூடங்களிலும் வீதியோரங்களிலும் நின்று கொண்டு மக்கள் பார்க்க வேண்டும் என இறைவேண்டல் செய்ய விரும்புகின்றார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கின்றேன். ஆனால் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது உங்களது உள் அறைக்கு சென்று கதவை அடைத்துக் கொண்டு மறைவாய் உள்ள உங்களது தந்தையை நோக்கி வேண்டுங்கள். மறைவாய் உள்ளதை காணும் உங்களது தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார்.
மேலும் நீங்கள் நோன்பு இருக்கும்போது வெளிவேடக்காரரைப் போல முகவாட்டமாய் இருக்க வேண்டாம். தாங்கள் நோன்பு இருப்பதை மக்கள் பார்க்க வேண்டும் என்றே அவர்கள் தங்களது முகங்களை விகாரப்படுத்திக் கொள்கின்றார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன். நீங்கள் நோன்பிருக்கும் பொழுது உங்களது தலையிலே எண்ணெய் தேய்த்து முகத்தை கழுவுங்கள். அப்பொழுது நீங்கள் நோன்பிருப்பது மனிதருக்கு தெரியாது, மாறாக மறைவாய் இருக்கிற உங்களது தந்தைக்கு மட்டுமே தெரியும். மறைவாய் உள்ளதை காணும் உங்களது தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறைவன் என்ன பார்த்து கொண்டா இருக்கின்றார்? அவருக்கு என்ன எல்லாம் தெரிந்துவிடவா போகின்றது என்பது நம்முடைய மொழியாக அமைந்திருக்கின்றது. ஆனால் நாம் அறிய வேண்டிய ஒரு உண்மை, மறைவாய் இருக்கின்ற காரியங்களும் அவருக்கு வெளிச்சமானதே. அவரிடமிருந்து எதையும் மனிதன் மறைத்துவிட முடியாது என்பதைத்தான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. பல நேரங்களிலே அவர்களது கண்களை மறைத்து விடலாம், இவர்களுக்கு தெரியாமல் பார்த்து கொள்ளலாம் என்று எத்தனை எத்தனையோ காரியங்களை நாம் செய்துவிட தீர்மானிக்கின்றோம். இவர்களை அவர்களை நாம் மறைத்து விடலாம், அவர்களுக்கு இவர்களுக்கு தெரியாமல் காரியங்களை செய்து கொள்ளலாம். ஆனால் எல்லாவற்றையும் படைத்து எல்லாவற்றையும் ஆள்பவராய் இருக்கின்றவருக்கு எதுவும் மறைவானது அல்ல என்பதைத்தான் இந்த நாள் நமக்கு மிக தெளிவாகவே சொல்லித் தருகிறது. ஏனென்றால் அவர் எல்லாவற்றையும் ஆள்பவராக இருக்கின்றார், எல்லாவற்றையும் அறிபவராக இருக்கின்றார், எல்லாவற்றையும் காண்பவராக அவர் இருக்கின்றார். எனவே அவருக்கு மறைவானது என்று சொல்லுவதற்கு எதுவுமே இல்லை என்பதைத்தான் இந்த நாளிலே நாம் புரிந்து கொள்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அவர் எல்லாவற்றையும் காண்பவராகவே இருக்கின்றார் என்பதைத்தான் இந்த நாள் நம் ஒவ்வொருவருக்கும் மிக அற்புதமாகவே சொல்லித் தருகிறது. எங்கு சென்றாலும், ஆழ்கடலுக்கு நாம் சென்றாலும் அவர் நம்மை காண்பவராகவே இருக்கின்றார். எனவே அவருக்கு மறைவானது என்று சொல்லுவதற்கு எதுவுமே இல்லை. ஏனென்றால் எல்லா இடங்களிலும் வியாபித்திருப்பவர் அவரே என்பதை நாம் தொடக்கத்திலேயே, நம்முடைய வாழ்வினுடைய தொடக்கத்திலேயே நாம் அறிந்திருக்கின்றோம். எங்கும் வியாபித்திருக்கின்றார், எல்லா இடங்களிலும் அவர் இருக்கின்றார், தூணிலும் துரும்பிலும் அவர் இருக்கின்றார் என்பதுவே உண்மையாய் அமைந்திருக்கின்றது. எனவே வாழ்விலே அவருக்கு மறைத்துவிட்டு செய்வதற்கு எதுவும் நாம் செய்ய முடியாது. அப்படி எத்தனிப்பது என்பது நம்முடைய அறிவினத்தையே காட்டுகின்றது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதோடு மட்டுமல்ல, நாம் நல்லவற்றை செய்யும் பொழுது மறைவாய் உள்ளதை காணும் தந்தையும் கைமாறு கொடுப்பார். அது தான தர்மமாக இருக்கலாம், ஜபமாக இருக்கலாம், நோன்பு செயலாக இருக்கலாம். எந்த செயலுமே மறைவாயிருக்கிற தந்தைக்கு மட்டும் தெரிந்தால் போதும். ஊர் உலகுக்கு வெளிப்படுத்திட வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லாமல் நாம் செய்கின்ற பொழுது அது நல்லதோ தீயதோ அவருடைய பார்வைக்கு உட்பட்டதுதான். அவர் எல்லாவற்றையும் காண்கின்றார். அதற்குரிய கைமாறு தந்து நம்மை வாழ்விப்பார் என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற பாடமாக அமைந்திருக்கிறது. இத்தகைய ஒரு எண்ணத்தை உள்வாங்கிக் கொண்டு வாழ வரம் கேட்டு நாளை ஒப்புக் கொடுத்து ஜெபிப்போம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும். ஆமென்.